உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முக்கியமான செய்தியை உங்களிடம் சொல்வதற்காக வருகின்ற பல்லாண்டு காலமாக பூம்புகாரில் மகளிர் பெருவிழா நடத்துவது வழக்கம். வன்னியர் சங்கத்தின் சார்பாக பூம்புகாரில் மகளிர் பெருவிழா, சாதாரண விழா அல்ல, பெருவிழா நடத்துவது மாநாடு, பெருவிழா மாநாடு. இடையில சில ஆண்டுகள் நடத்த முடியவில்லை. ஏனென்றால் அங்கே அதை புதுப்பித்து அதற்கு அந்த இடத்தை அரசு இப்பொழுது நல்ல நிலையில் செய்திருக்கிறார்கள், அழகுபடுத்தியிருக்கிறார்கள். அதனாலே இந்த ஆண்டு அங்கே மகளிர் சங்க மாநாடு பூம்புகாரில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம். நான் ஆகஸ்ட் பத்து தானே, ஆகஸ்ட் பத்தாம் தேதி அந்த மாநாடு நடைபெறும். தமிழ் தமிழாண்டு ஆடி ஆடி இருபத்தஞ்சு, ஆடி மாதத்தில் தான் அதை நடத்துவோம். அது ஆடி இருபத்தஞ்சு, ஆங்கிலத்தில் ஆகஸ்ட் பத்து மாலை மூணு மணிலிருந்து அது நடைபெறும். அந்த வகையில் உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு இப்பொழுது அழைப்பு விடுக்கிறேன். அனைவரும் மிக சிறப்பான பெரிய மாநாடு இருக்கும். முழுக்க முழுக்க பெண்கள் கலந்து கொள்வது மாநாடு, லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்வார்கள். அதனாலே நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த மாநாடு நடைபெறும்.
ஐயா சின்னையா
ஐயா, நீங்க
இப்போ வந்து நேத்து
சின்னையா வந்து நேத்து வந்து நான் நான் தான் தலைவர், வழிகட்டி நீங்க செயல்படுவீங்கன்னு சொல்லி ஒரு அறி தெரிவிச்சிருக்காரு.
நீங்க நீக்க நீங்க நீக்கப்பட்ட நிர்வாகிகளை அவர் வந்து மீண்டும் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. நான் தான் நான் தொடர்ந்து தான் அதிகாரம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்ட தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. நீ என்ன நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது, கட்சியிலிருந்து பொறுப்பு போடுறது நீக்கிறது எல்லாமே தலைவருக்கு தான் அதிகாரம் சொல்றாங்க. பாமகவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுது?
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை நான். பார்த்துட்டு நாளைக்கு சொல்லட்டுமே.
நீங்க நீக்கிற நீ நீங்க நீக்கிற அடுத்த பத்தாவது நிமிடம் வந்து புதிய நியமனம் வழங்கப்படுது. அதுக்கு
இதை பற்றியெல்லாம் கண்ண இதெல்லாம் தேவையில்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அல்லது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால் இதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசாக பெருசுப்படுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வாரு.
அதாவது எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யா யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்லப்போவதும் இல்லை.
சார், அந்த உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்குறாரு சார் டாக்டர் அன்புமணி சார். உங்க படத்தை போட்டு தான் கொடுத்துருக்காரு, கொடுக்குறாரு உங்க படத்தை போட்டு. அது நீங்க உங்க அனுமதி இருக்கா இல்லை அவரே போடுறாரா?
இதை பற்றி இன்னொரு தடவை பெரியதொரு நான் வழக்கமாக நம்ம வியாழக்கிழமை கூடுவோம்ல, அந்த வியாழக்கிழமை கூடி விவாதிப்போமே.
ஐயா, நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
சமூக ஊடக பேரவையுடைய சமூக ஊடக பேரவையோட ஆலோசனை கூட்டத்துல வந்து நீங்க பேசும்போது அன்புமணி ramadoss முதலமைச்சர் ஆக்குவோம்னு பேசியிருக்கீங்க. அடுத்த நாளே சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் தெரியுதையா? இது
இதில் ஒன்றும் முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது நீங்கள் ஏதாவது வாயை கலையில இருப்பீங்க, நான் இதெல்லாம் சொல்லியிருப்பேன்.
சார், அன்புமணி டிஸ்மிஸ் பண்ணுவீங்களா சார்?
ஏதாவது ஐயா உங்களை பின் பின்புலத்திலிருந்து சிலர் இயக்குவதால சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
என்னை யாரும் ஏற்க முடியாது. நான் நாற்பத்தி ஆறு வருஷம் தொண்ணூற்றி ஐயாயிரம் கிராமங்கள், எத்தனை கிராமங்கள்? தொண்ணூற்றி ஐயாயிரம் கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணித்தவன். நாற்பத்தி ஆறு வருஷமாக பயணிக்க பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவர்களோடு பன்னெண்டு மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருந்தில் அவங்க கலந்துக்குவாங்க, நானும் அவங்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் நாற்பத்தி ஆறு வருஷம் ஓடிடுது. தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதனால் இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.
நீங்க மாவட்ட செயலாளர் வந்து மாநில உறுப்பினர்.
ஐயா, நீங்க நீங்க நீக்கி நீக்குகின்ற அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்ல, கட்சி நிர்வாகிகளை நீக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
நான் எனக்கு எப்படி பார்க்கறதுன்றதெல்லாம் பின்னால் தான் வியாழக்கிழமை தான் சந்திக்க போகிறேன்.
சார், திலகபாமா நீக்குவது போல சார் அன்புமணி நீக்குவீங்களா சார் கட்சியிலிருந்து? திலகபாமா நீக்குவது போன்று அன்புமணி நீக்குவீங்களா கட்சியிலிருந்து?
இதெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாகம் திலகபாகமாக நிற்கிறது நிற்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த அந்த பொறுப்புக்கு ஆரம்பத்திலேருந்து போட்டிருந்தோம். ஒரு சிறுபான்மையாக இருக்கணும், அதாவது முஸ்லீமாக இருக்கணும், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கணும். அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. இது இந்த பெண்மணி இடையில இப்போ போட்டோம். ஆனால் மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம். திருப்பூர்ல திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே ஏழு வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதல் முதல்ல இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள், முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பெட்ரோ பொன்னுசாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இன்னைக்கு வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்காரு. அந்த காலத்திலிருந்து ஒரு சிறுபான்மைக்கு தான் அந்த பொருளாளர் பொறுப்பை கொடுத்தோம். இப்போ இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துருது. அதனால் இப்போ அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர் மன்சூர் அலின்ட்டு ஒரு திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்குறோம்.
அதே செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா சின்ன ஐயா.
செல்லும் செல்லாது, செல்லாது சொல்லும், சொல்லும் செல்லாது, திருப்பி திருப்பி படிச்ச வேண்டியதுதான்.
ஐயா ஐயா ஐயா
நேத்துல ஐயா ஐயா நேத்துல இருந்து தான் எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நேத்துல இருந்து எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இனிமேல் தான் நான் சுதந்திரமாக செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து நிர்வாகிகிட்ட பேசி வர்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது சுதந்திரமாக செயல்படுவது, சுதந்திரமாக எண்ணுவது, இதெல்லாம் ஒவ்வொரு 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 மனிதனுடைய அல்லது அவர் சார்ந்த அமைப்பு அமைப்பினுடைய கடமை. அதான் அவர் சொன்னார்னா அவருடைய சொன்னது அவருடைய கருத்தை நீங்க எடுத்துங்களேன்.
மாவட்ட செயலர் கூட்டத்தை நீங்களும் கூட்டினீங்க, மாவட்ட செயலர் கூட்டத்தை வந்து நிறுவனர் ஆகிய நீங்களும் கூட்டினீங்க. ஆனா தலைவர் கூட்டிய கூட்டத்திற்கு வந்து பெரும்பாலான மாவட்ட செயலர் போயிருக்காங்க, இங்க வரல. கட்சியுடைய நிர்வாகிகள் பெரும்பாலும் வந்து திரு அன்புமணி ramadoss பக்கம் தான் இருக்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுதையா?
போவாங்க, வருவாங்க, வருவாங்க, போவாங்க, போவாங்க, வருவாங்க. ஒருத்தர் போவார், இன்னொருத்தர் வருவார், இன்னொருத்தர் வருவார், இன்னொருத்தர் போவார்.
இது கட்சி
அவருடைய செயல்பாட்டை, ஒவ்வொருத்தருடைய செயல்பாட்டை, மாவட்ட செயல்பாட்டை பார்த்து மறுபடியும் மாற்றம் மாற்றம் வேற ஒருத்தர் வருவார். இது எல்லா கட்சியும் நடக்கிறது தானே.
நிர்வாகிகள்கிட்ட தொண்டர்கள்ட்ட இது ஒரு குழப்பத்தை உண்டாக்குது இல்லையா? நிர்வாகிகள்ட்டையும் தொண்டர்கள்ட்டையும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குது இல்லையா? இது மாதிரி கட்சி நிர்வாகிகளை
ஒன்றும் குழப்பம் இல்லை. நாம அது மாதிரி நினைச்சோம்னா குழப்பம் இருக்குதுன்னு நினைச்சோம்னாக்கா குழப்பம்தான், குழப்பம் கிடையாது.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எப்பயா சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? ரெண்டு பேரும் நேரடியா சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா? எப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு
உலகத்துல கேளுங்க, உலகத்துல எத்தனையோ அதிசயங்கள் நடக்குது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும்.
போன வைக்க
அதனால எது எப்போ என்ன நடக்குன்றது யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் நீங்க நான் ஒரு நல்ல ஜோசி ஜோசிகரை பார்த்து கொஞ்சம் கேளுங்களேன்.
உங்களோட உங்களோட மகனை சந்திப்பதே ஒரு அதிசயம் சொல்றீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமை எப்படி வர காரணம் என்ன?
அதை நான் அந்த மாதிரி அந்த மா அந்த கருத்துல சொல்லலை, அந்த கருத்துல சொல்ல, பொதுவாக சொல்றேன், உலக நியதியை சொன்னேன்.
ஐயா, இதுக்கு நிரந்தர தீர்வு எப்ப கிடை எட்டப்படும்? பொதுக்குழு எப்ப கூடும்?
நீங்க ஒரு தீர்வு சொன்னீங்கன்னாக்கா அந்த அந்த அதோட அடிப்படையில் நான் யோசிக்கிறேன்.
ஐயா ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடந்த
ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் அமர்ந்து பேசி முடிவு பண்ணலாம், இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு வராங்க சார். அது எப்படி
தீர்வு எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்குது, புரியுதா? தீர்வு இல்லாமல் எதுவுமே இல்லை. அதனால ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும், கிடைக்க வேண்டும்னு நீங்கள் விரும்புறீங்கல்ல விரும்புறீங்கள நடக்கும்.
ஐயா பொதுக்குழு எப்பங்க ஐயா கூடும்?
பொதுக்குழுவா அதுக்கான யோசனை இன்னும் அதை பற்றி யோசிக்கல.
கடந்த அதிமுக கூட்டணியில வந்து நீங்க ராஜ்யசபா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இப்ப இந்த கட்சியில் நிலவர குழப்பத்தின் காரணமாக அந்த வாய்ப்பு பறி போயிருச்சுன்னு சொல்லி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது உங்க உங்ககிட்ட தெரிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் காதுக்கு வரல, நீங்கள் சொல்லி தான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, ஒருவேளை ஒற்றுமையா இருந்திருந்தா அந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைச்சிருக்கும்.
அதெல்லாம் சொன்னேனே, பதவி வரும் போகும், போகும் வரும். வரும்போது வரவேற்போம், போகும்போது போய் வா, அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த பதவிக்கு சொல்லி விடுவோம்.
ஐயா, தொடர்ந்து நிர்வாகிகளை வந்து மாத்திட்டே வந்து வந்துட்டு இருக்கீங்க. அடுத்த கட்டமான நிர்வாகிகளை வந்து மாத்துறதுக்கான தொடருமா?
அது தொடர்ந்து நல்லா நல்ல நிர்வாகிகளை தொடர்ந்து மாற்றுவோம், போடுவோம், தினம் தினம் போட்டு தானே இருக்கோம்.
வன்னியர் சங்க மாநாட்டு குழுவோட தலைவரா வந்து அன்புமணி நியமிச்சீங்க. இந்த சோழமண்டல மகளிர் மாநாட்டுக்கு யார் யார் தலைவராக? மாநாட்டு குழு தலைவராக
மாநாட்டு குழு தலைவர் மூத்த அருள்மொழி உட்கார்ந்துருக்கிறார். வன்னியர் சங்க தலைவர் அவர் தான் அருள்மொழி குழு தலைவர். அவர் பல குழுக்களை அவர் உருவாக்குவார், உண்டாக்குவார்.
மூத்த
அந்த குழுக்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்டு எல்லாம் செயல்படும். இடையில இடையில என்னுடைய ஆலோசனையும் கேட்பாங்க, நானும் ஆலோசனை செய்வேன்.
மூத்த நிர்வாகிகள் எல்லாம்.
போ போதுமா போதும்பா, அவன் வியாழக்கிழமை சந்திப்போம், போதும், எல்லா கேள்வியும் கேட்டீங்க, போங்க.
ஐயா. அண்ணா, அண்ணா, அண்ணா. ஐயோ, இருங்க இருங்க இருங்க.